ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், காலையிலே வண்டி வேலை வச்சிருச்சு. Air leak, டேங்க்லேருந்து ஏர் ரன்னிங்கில் குறைய ஆரம்பிச்சிருச்சு. அதான் கேரேஜ் கொண்டு வந்திருக்கோம். இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா Air leak. இந்த பாருங்க, எல்லாமே ஃபுல்லாகவே இது வந்து என்னன்னாக்கா வண்டி பலூன் சரிங்களா, பலூன் எல்லாமே வந்து எதுவுமே டேமேஜ் ஆகாமல் இருக்கிறது. ஃபுல்லாக பலூன் சிஸ்டம், ஃபுல்லாகவே ஏர் தான். இந்த பாருங்க, செக் பண்ணுறாங்க பாருங்க, தண்ணி அடிச்சு. ஏர் எங்கேருந்து லீக் ஆகுதுன்னு தெரில. தண்ணி அடிச்சு செக் பண்ணுறாங்க பாருங்க. சோப் ஆயில் எங்கே பிரச்சனைன்னு தெரில. ஏர் கேஜ் மட்டும் லீக் ஆகுது. பாருங்க, ஏர் ரெடி பண்ண போகிறாங்க.
स्टार्ट कर लें पैसा लेकर।